Hara Hara Sankara Jaya Jaya Sankara. Namba Aathu Periyava channel subscribe பண்ணுங்க.
எல்லாருக்கும் அநேக நமஸ்காரம். ஆலய தரிசனம் அப்படின்ற பகுதியில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல ஆலயங்களை ஒன்றொன்னா நம்ம தரிசனம் பண்ணிட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு ரொம்ப அபூர்வமான ஒரு ஆலயத்தை தரிசனம் பண்ண போகிறோம். பொதுவாக சந்நிதிகளில் நடை சாத்துறது அப்படின்ற ஒரு பழக்கம் உண்டு. ராத்திரி அர்த்தஜாம பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் பகவானை பள்ளி அறையில் ஏழை பண்ணிட்டு நடை சாத்திடுவா. அதுக்கப்புறம் அடுத்த நாள் அதிகாலையில் தான் நடை திறப்பா. ஆனால் இன்னைக்கு நாம் தரிசனம் பண்ண போகிற இந்த ஆலயத்தில் இரவு முழுவதும் நடை திறந்தே இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு அபூர்வ ஆலயம் எங்கே இருக்குன்னு தொடர்ந்து இந்த பகுதியில் நாம் தெரிஞ்சு தரிசனம் பண்ணலாம். மதுரை மாவட்டம் எம் சுப்பலாபுரம் பக்கத்தில் சிலார்பட்டி அப்படின்ற ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் இருக்கிறது காலதேவி ஆலயம். இந்த காலதேவி ஆலயத்தோட கோபுரத்தில் நேரமே உலகம் அப்படின்னு ஒரு வாசகம் எழுதப்பட்டிருக்கு. காலதேவியோட இயக்கத்தினால தான் ஈரேழு புவனங்களும் இயங்கின்றிருக்கு. காத்தல், அழித்தல், பஞ்சபூதங்கள், நவகிரகங்கள், 27 நட்சத்திரங்கள், 12 ராசிகள், 33 கோடி தேவர்களையும் கொண்டு இயங்கும் இந்த கால சக்கரத்தை தனக்குள் அடக்கி ஆளும் சக்தி கொண்டவள் தான் காலதேவி அம்மன். இந்த காலதேவி அம்மன் எழுந்தருளி அருள் பாலிக்கும் இந்த ஆலயம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. நேரத்தின் அதிபதியான காலதேவியால ஒருத்தருடைய கெட்ட நேரத்தை நல்ல நேரமா மாற்ற முடியும். என்னை பார் யோகம் வரும் அப்படின்றது தான் இந்த கோவிலோட தத்துவம். பக்தர்களோட தரிசனத்திற்காக சூரிய அஸ்தமனத்திற்கு அப்புறம் திறக்கப்படும் இந்த கோவிலின் நடை சூரிய உதயத்திற்கு முன்பாக தான் சாத்தப்படுறது. அதாவது சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறம் அப்படின்னா ராத்திரி நடை திறக்கிறா, விடியகார்த்தால சூரியோதயம் ஆகிறதுக்கு முன்னாடி தான் நடைய சாத்துறா. அப்போது ராத்திரி முழுக்க இந்த சந்நிதி திறந்தே இருக்கு. பௌர்ணமி அமாவாசை தினங்களில் பக்தர்களோட கூட்டம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். நாளென் செய்யும் கோளன் செய்யும் நமசிவாய மந்திரத்தை சொல்லும்போது அப்படின்னு நம்மள சொல்றது உண்டு. அந்த கோட்பாட்டைப்படி காலதேவிக்குன்னு உகந்த நாட்கள் எதுவுமே கிடையாது. எல்லா நேரமும் நல்ல நேரம்தான்.
இந்த கோவிலை எப்படி தரிசனம் பண்ணணும், எப்படி பிரதட்சிணம் பண்ணணும் அப்படின்னா, இந்த சந்நிதியை வலமிருந்து இடமாகவும் இடமிருந்து வலமாகவும் 11 பிரதட்சிணம் பண்ணணும். அதுக்கப்புறம் காலச்சக்கரத்தின் முன் வந்து உக்காந்து 11 வினாடிகள் நேர்மறை எண்ணங்களோடு தரிசனம் பண்ணால் போதும். அதோட கெட்ட நேரம் எல்லாம் மறைஞ்சு நல்ல நேரம் பிறக்கும் அப்படின்றது தான் ஐதீகம். இது இந்த கோவிலுக்கு வந்து தரிசனம் பண்ணுற பக்தர்களுடைய நம்பிக்கையும் கூட. இப்படிப்பட்ட அபூர்வமான ஒரு ஆலயத்தை அவசியம் தரிசனம் பண்ணி காலதேவியின் அனுகிரகத்தால் நாம் எல்லாருமே நம்முடைய கெட்ட நேரங்களிலிருந்து விடுபட்டு நல்ல நேரம் பிறந்து சுபிக்ஷமாக வாழணும்னு பிரார்த்தனை பண்ணுறோம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.